செய்தி என்றாலே உங்களுக்கு நார்மலாக தெரியும், உண்மையை சொல்லக்கூடியது செய்தி. உண்மையான கருத்து இருக்கும், பொய் இருக்காது. Sir Thanthi TV, Sun TV, Vijay டிவியில் எல்லாம் செய்தி சொல்கிறானோ எல்லாம் பொய்யா சொல்கிறானோன்னா அது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. அந்த செய்திக்கும் இந்த செய்திக்கும் வித்தியாசம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, பார்ப்போம். இப்போ முதல்ல செய்தி என்றால் என்னென்னா உண்மை இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொன்னால் அது செய்தி தொடர். ஒரே ஒரு கருத்து தான், அதிகமாக இருக்காது, 4-5லாம் இருக்காது. சரிங்களா? பாருங்கள், திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படின்னு சொல்லி இருக்குதுங்களா? செய்தி தொடரில் என்ன இருக்குது? திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அப்போ இங்கே என்ன ஒரே ஒரு கருத்து? திருக்குறள் அப்படின்ற ஒன்றே ஒன்று தான். சரி, முதல்ல இது உண்மை தானே? ஏன்னா திருவள்ளுவர் என்ன இயற்றினார்? திருக்குறளில் தான் இயற்றிருக்கிறார். அப்போ இது வந்து ஒரு உண்மையான நியூஸ். ஓகேங்களா? அப்போ ஒரு உண்மையான நியூஸ் இதில் இருக்குது, அது ஒரே ஒரு கருத்து தான். மேலே பாருங்கள், பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். எங்கே பிறந்தார்? மதுரைக்கு அருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். அப்போ அவர் பிறந்த ஒரே ஒரு செய்தி தான் சொல்லுது. என்ன ஒரு விளாச்சேரி அப்படிங்க. சார் இங்கே மதுரை இருக்குது, விளாச்சேரி இருக்குதுன்னா ரெண்டு ஊர்லேயும் அவர் பிறக்கலை. அவர் பிறந்தது எங்கே? ஒரே ஒரு ஊர். பிறந்தது கன்ஃபார்ம் தானே விளாச்சேரியில். அப்போ அது உண்மை தானே? அப்போ உண்மையான நியூஸை சொன்னால் அது செய்தி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கருத்து மட்டும் இருக்கும் அதில் அப்படின்ற பாருங்க. போன டைமு குரூப் 2லேயோ group4லேயோ கேட்டான், தென்னை மரத்தில் கிளைகள் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சான். அப்போ ஒரே ஒரு கருத்து தான் அங்கே வந்திருக்குது. என்ன அது? கிளை இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு கருத்து. சரி, அது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது தென்னை மரத்துக்கு கிளை இருக்குதா? கிளை கிடையாது. தென்னை மரத்துக்கு என்ன இல்லை? கிளை இல்லை அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கணும். நிறைய பேர் தென்னை மரத்தில் கிளைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது செய்தி தொடரில் கான்செப்ட்லேயே எடுத்துக்கல. ஏன்னா தென்னை மட்டையை போயிட்டு நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா கிளைன்னு நினச்சிக்கிறாங்க. அது தென்னை மட்டை, தென்னை மரத்தில் கிளைலாம் கிடையாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ அந்த கொஸ்டின் என்ன வாக்கியம்? செய்தி தொடர். அப்போ ஒரு கருத்து இருக்கும், அது உண்மை இருக்கும். சரிங்களா? சரி, இங்கே இன்னும் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஆட் ஆகும். எப்படின்னு பாருங்கள். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், இது தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செய்பாட்டு வினையா அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். அப்படி வரும்போது திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இது என்ன வினை? செய்வினை அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா? திருக்குறளை இயற்றினார், அங்கே ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்குது, திருக்குறள் எல்லாருக்கும் யூஸ் ஆகும், அதனால் அதை செய்வினை எடுத்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ சார் இங்கே செய்தி தொடரும் வந்து அங்கே செய்வினையே வந்தால் என்னத்தை எடுத்துக்கணும்னு கேட்டால் அப்படிலாம் ஆப்ஷன் வராது. சரிங்களா? இந்த தொடர் வந்து செய்தி தொடருக்கும் போகும், அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா தன்வினைக்கே கூட வைப்பான் இதை. ஓகேங்களா? செய்வினைக்கும் வச்சுருவோம். அதனால் இங்கே செய்தி தொடருக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது வினா தொடர்.
வினா தொடர்னா உங்களுக்கே தெரியும், அழகாக அவன் கொஸ்டின் கேட்டிருப்பான். எயில் என்ன சாப்பிட்டாய்? சாதம் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன், பூரி சாப்பிட்டேன், பரோட்டா சாப்பிட்டேன், ஏதோ ஒன்று போட வேண்டியது தான். அதில் எயில் என்ன சாப்பிட்டாய் அப்படின்னு. அன்பரசி நேற்று நீ ஏன் பள்ளிக்கு வரவில்லை அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ஓகேங்களா? எதனால் வரல? உடம்பு சரியில்லாமல் வராமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று. அங்கே உங்களுக்கு கொஸ்டின் மார்க்கே கொடுத்துருப்பான். இவ்வாறு வினா பொருளை தரும் தொடர் வினா தொடர் எனப்படும். ஓகேங்களா? ஏன், எங்கே, எப்படி முதலிய வினா சொற்கள் வினா தொடரில் அமையும். அதை பார்த்துங்க. ஏன், ஓகேங்களா, எங்கே, எப்படி, ஓகேங்களா, இதெல்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் வினா தொடர் நம்மளுக்கு தெரியும், அதை விட்டுடுங்க. அடுத்தது உணர்ச்சி தொடர். அதுவுமே உங்களுக்கு எளிமையாக ஒன்று தெரிஞ்சது தான். உணர்ச்சி தொடர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியக்கூடாது, உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசம். இந்த பாருங்கள், நீங்கள் சென்னைக்கு அருகில் உள்ள, ஓகேங்களா, பூண்டி ஏரியை பார்த்ததுண்டா? அதனை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோன்றியது அப்படின்னு சொல்லி கேட்குறான். தோன்றியது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏரியை பார்த்த உடனே ஆன்னு வாயை பொளந்துட்டு உட்காந்துருப்போமா, அடே அப்பா எவ்வளோ பெரிய ஏரி அப்படின்னு ஒரு ஷாக் கொடுக்குறோமா, அங்கே ஆச்சரிய குறியும் இருக்கும், அதை பார்த்துக்க வேண்டியதுதான். அடே அப்பா எவ்வளோ பெரிய ஏரி அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு பார்க்குறோம். ஓகேங்களா? கண்ணகியும் கயல்விழியும் பாதையில் நடந்து கொண்டே பேசி செல்கின்றனர். கயல்விழியின் காலில் முள் ஆழமாக குத்தி விட்டது. உடனே என்ன பண்ணுவாங்க, அவள் எவ்வாறு எதிர்ப்பா, ஐயோ முள் குத்தி விட்டதே அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக் ஆன மாதிரி கேட்பாங்க. ஐயோ முள் குத்தி விட்டதே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்தால் இது உணர்ச்சி தொடர். சரிங்களா? அது உங்களுக்கு நார்மலாக தெரியும். அப்படி வரும்போது ஓகேங்களா, இவ்வாறு நாம் பேசும் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடராக அமைதல் வேண்டும். அவற்றை உணர்ச்சி தொடர்கள் என்பார்கள். சரிங்களா? இந்த உணர்ச்சி தொடர் எப்படியெல்லாம் இருக்கும்னு கேட்டால், மகிழ்ச்சி, சந்தோஷப்படுறது, வியப்பு, ஆச்சரியமாக பார்க்கறது, அடுத்தது துன்பம் முதலிய உணர்ச்சிகள் வெளிப்படுமாறு அமைவது தான் உணர்ச்சி தொடர். அப்போ என்னென்ன இருக்குன்னு கேட்டால், சந்தோஷத்துலேயும் உணர்ச்சி வசப்படுவோம், ஆச்சரியப்படுவோம், சம்மந்தமே இல்லாத. திடீர்னு துன்பத்திலையும் முள்ளு குத்தனது என்னது, சந்தோஷமா அது முள்ளு குத்தனது இல்லை ஆச்சரியமா இருக்குதா? முள்ளை யாருமே குத்தலைனா தான் ஆச்சரியம், முள்ளு தான் நிறைய பேர்த்த குத்துது. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா துன்பம். அப்போ வந்து மகிழ்ச்சியிலையும் உணர்ச்சி வசப்படுவோம், வியப்பு ஆச்சரியத்திலையும் உணர்ச்சி வசப்படுவோம், துன்பத்திலையும் இந்த மாதிரி வரும் அப்படின்றத பார்த்துங்க. சரி, அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டாலோ, அந்தோ அப்படின்னு உணர்ச்சி வசப்படுது. எது எதுக்கு என்ன பண்ணணும், அந்தோ எது எதுக்கு பண்ணணும் போது என்ன அப்படின்றது அது பார்த்தீங்கன்னா சொல்லை வியப்புக்கு ஆச்சரியமா என்ன ஒரு அழகு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் இல்லை, அது வந்து ஆச்சரியமா. ஒரு 10 பொண்ணுங்க இருக்கிறாங்கன்னா யாராவது ஒருத்தவங்க தானே அழகாக இருப்பாங்க. அப்போ என்ன ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன யூஸ் பண்ணணும். அந்தோ அதுக்கு போய் போட்டுறக்கூடாது. அந்தோ அந்த பொண்ணின் அழகு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தப்பாகி போயிடும். அப்போ வந்து ஆச்சரியமாக பார்க்கறதுக்கு, வியப்பு என்றால் ஆச்சரியம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போடணும். அந்தோ என்னும் சொல்லை துன்பத்துக்கு போடணும். கஷ்டமாக இருப்பான், அங்கே போயிட்டு என்ன காலில் முள்ளு குத்திருச்சா அப்படின்னு கேட்டால் அது ஆச்சரியமாக வராது. அதனால் அந்த இடத்துல போடும்போது என்ன பண்ணணும், அந்தோ அப்படின்றத போடணும். சரிங்க, பாருங்க இங்கே என்ன இமயமலையின் உயரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறான். இங்கே ஆச்சரியர் கொடுக்குது, இது உணர்ச்சி வாக்கம். என்ன எதுக்கு போட்டிருக்கிறான்? இமயமலை உயரம். இமயமலையின் உயரம் எவ்வளோ உயரமாக இருக்குதா, இந்த மாதிரி ஒரு மலையை நம்ம பார்த்ததே இல்லையா, அதனால் என்ன அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாய் வண்டியில் அடிபட்டு விட்டதே அப்படின்னு சொல்கிறோம். இது நாய் வந்து வண்டியில் அடிபடுறது ஆச்சரியமா அப்படின்னு பார்க்கும்போது அது துன்பம், கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்றதால அந்தோ நாய் வண்டியில் அடிபட்டு விட்டதே அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? அதை பார்த்துட்டு அடுத்து நம்ம கட்டளை தொடர் அப்படின்னு பார்க்க போகிறோம். கட்டளை என்றால் ஒரு நபரை, ஓகேங்களா, ஏவலாகவோ ஆணையிடுறதோ கட்டளையிடுறதோ அதுதான் என்ன சொல்கிறோம், கட்டளை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஏதாவது ஒரு செயலையோ, ஓகேங்களா, இல்லை நிறையா செயலையோ வச்சு அந்த வேலையை நீ செய்டா அப்படின்னு ஆணையிடுறது. ஓகேங்களா? ஏவல் அப்படின்னா செய் அந்த வேலையை அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறது தான் கட்டளை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்து போ அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்கிறான்? பார்த்து போ அப்படின்னா பார்த்து ஒழுங்காக போடா அப்படின்னு சொல்லி, ஓகேங்களா, கட்டளை இடுறான். கவனமாக படி அப்படின்னு சொல்கிறான். ஏன் கட்டளையா படி அப்படின்னு சொல்லி வருதா? அப்போ கவனமாக படி அப்படின்னு சொல்கிறான். இவ்வாறு ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்பற்றி ஆணையிட்டு கூறுவது தான் கட்டளை. அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இப்போ தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். இதில் ஒரு ரெண்டு ஜாயிண்ட். ஓகேங்களா? தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். தனிநிலை தொடர்னா அழகன் பாடம் எழுதுகிறான், அந்த மா பலா வாழை ஆகியன முக்கணிகள் அப்படின்னு சொல்லுவோம். தனிநிலை தொடர் எப்படி இருக்கணும்னா ஒரு எழுவாயோ இல்லை 2-3 எழுவாயோ, ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாயோ, எத்தனை எழுவாய் வேணாலும் வரலாம். ஆனால் முடிவு எப்படி இருக்கும்னா ஒன்றாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எழுவாய்னா என்ன, செயல்பட பொருள்னா என்ன, பயனிலை என்னன்னு சொல்லியிருக்கிறோம். இங்கே பயனிலை என்பது எழுதுகிறான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறோம். இங்கே எழுவாய் என்பது என்னது, யார் எழுதுறான்னு கேட்டால் அழகன் எழுதுறான். அப்போ இங்கே எத்தனை எழுவாய் இருக்குதுன்னா ஒரே ஒரு எழுவாய் தான் இருக்குது. ஒரு எழுவாய் வந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் வந்தாலோ ஒரே ஒரு பயனிலையை தான் கொண்டு போய் முடியும். சரிங்களா? இப்போ பாருங்க, கீழே மா பலா வாழை ஆகியன முக்கணிகள் அப்படின்னு சொல்லியிருக்குது. இங்கே முக்கணிகள் என்பது என்னன்னு கேட்டால் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயனிலை. கனிகள் என்ன பழம்னு சொல்கிறோம்ல, அதான் முக்கணிகள் என்பது பயனிலை. ஆனால் எழுவாய் எத்தனை இருக்குது? முக்கணிகள் யார்? ஓகேங்களா? எதுன்னு பார்க்கும்போது மா பலா வாழை. அப்போ மூன்றுமே பழம். இங்கே மூன்று எழுவாய் வந்திருக்குது. என்னென்ன வந்திருக்குது? மா வந்திருக்குது, பலா வந்திருக்குது, வாழை வந்திருக்கு. இங்கே மூன்று எழுவாயும் எதை சொல்லுது? பழம்ங்கிற கனியை சொல்லுது. அப்போ முடிவு என்னன்னா மூணுமே பழம்தான். மாவாக இருந்தாலும் சரிதான், பலாவாக இருந்தாலும் சரிதான், மாம்பழம் பலாப்பழம் வாழைப்பழம் மூன்றுமே எதை சொல்லுது? முடிவு மூணுமே பழம்தான் சொல்லுது. இங்கே மூணில் வந்து பார்த்தீங்கன்னா மா வந்து பழமாகவும் பலா வந்து பார்த்தீங்கன்னா இலையாகவும் இங்கே வைக்கல. மா பலா வாழைனாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும், கனிகள் அப்படின்னு சொல்கிறோம், முக்கனிகள் அப்படின்னு வந்து. அப்போ மேலே வந்து அழகன் என்பவன் ஒரே ஒரு எழுவா, முடிவு என்னன்னு கேட்டால் எழுதுறான். எழுதுறது ஒரே ஒரு பயன்தான், வேற எதுவும் அதில் கொடுக்கல. அப்போ ஒரு எழுவாயோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் வந்தாலோ ஒரே ஒரு பயனை கொடுத்ததுன்னா அதுக்கு பேர் என்னன்னு கேட்டால் அதாவது தனிநிலை தொடர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. ஒரு எழுவாயோ, ஓகேங்களா, ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் வந்ததுன்னா இங்கே பாருங்க, கீழே கொடுத்த ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரே ஒரு பயனை கொண்டு முடியுதுன்னா அது தனிநிலை தொடர் எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்நிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். என்ன தொடரான்? தொடர்நிலை தொடர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாய்வில் உயர்ந்தார். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. மேலே தனிநிலைனா தனியாக ஒரே ஒரு பயனை கொண்டு முடியும். அது ஒன்றே ஒரு எழுவாயாக இருக்கலாம், பல எழுவாயாக இருக்கலாம் அப்படிங்கிறது தனிநிலை. தொடர்நிலை என்பது எப்படி இருக்குன்னு கேட்டால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய் பயனிலை எப்படி இருக்குன்னு கேட்டால் நிறையா இருக்கும். ஓகேங்களா? பயனிலை எப்படி இருக்கும்? ஆமாம், நிறையா பல பயனிலையை கொண்டு முடிவது தான் தொடர்நிலை. தொடர் என்றால் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. எழுவாய் எத்தனை இருக்கும்னா தொடர்நிலையில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். மேலே நம்ம தனிநிலைக்கு பார்த்தது ஒன்று இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், பயன் ஒன்று தான். தொடர்நிலைக்கு எப்படின்னு கேட்டால் எழுவாய் ஒன்றே ஒன்று தான் இருக்கும், பயன் எப்படி இருக்குன்னு கேட்டால் நிறையா இருக்கும். இங்கே பாருங்களேன், கார்மேகம் என்பது ஒருத்தன் தான். இங்கே எழுவாய் என்பது என்னது? ஒரே ஒரு ஆள். பயன் என்னென்ன கிடைக்குதுன்னு பாருங்களேன். கடுமையாக உழைக்கிறான், உழைக்கிறது ஒரு பயன். ஓகேங்களா? அடுத்தது அதனால் வாயுவில் என்ன பண்ணுறான்? உயர்ந்துடுறான். அப்போ உயர்றது ஒன்று. அப்போ என்ன இங்கே நடக்குதுன்னா, கார்மேகம் என்பது ஒருத்தன், அவன் உழைக்கிறதால வாழ்க்கையில் என்ன பண்ணுறான்? ஓகேங்களா, உயர்றான். அப்போ உழைக்கிறது ஒரு பயனிலை, வாயுவில் உயர்ந்தார் அப்படிங்கிறது அது ஒரு பயனிலை அப்படின்றது. அடுத்தது நேற்று மழை பெய்தது. மழை என்பது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மழை என்பது என்னன்னு கேட்டால் எழுவாய். ஓகேங்களா? அதனால் என்னாச்சு? ஏரி குளம் எல்லாம் நிரம்பி போச்சு. அப்போ பயன் எப்படி கிடைக்குதுன்னா ஏரி நிரம்புது, குளம் நிரம்புது. ஓகேங்களா? அப்போ பயன் வந்து அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு எழுவாய் இருக்குது, பயனிலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. இதில் இன்னொன்று என்னென்னா தொடர்நிலை தொடர் எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த தொடர்நிலை தொடரில் அதனால் அதனால் அப்படின்னு சொல்லி வரும். அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வருவது என்னன்னா தொடர்நிலை தொடர். அதுவே தனிநிலை தொடரில் அந்த மாதிரி இருக்காது. இதை நீங்கள் கவனமாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. தொடர்நிலை தொடருக்கு என்னன்னு கேட்டால் அதனால், ஆகையா, ஏனெனில் இப்படி வந்தால் அது தொடர்நிலை. ஏன்னு கேட்டால் இந்த தொடர்நிலை தொலைக்கும் கலவை தொடருக்கும் ஒரே மாதிரியே தெரியும், ரெண்டும் குழப்பி விட்டுரும். ஓகேங்களா? இதுக்கும் இதுக்கும் தனிநிலைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தொடர்நிலைக்கும் கலவை தொடருக்கும் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரே குழப்பமாயிடும். அதனால் அதனால், ஆகையால், ஏனெனில் வந்ததுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து தொடர்நிலை அப்படின்றத பார்த்துங்க. இப்போ கலவைனா நிறையா இருக்கும். ஓகேங்களா? ஒரு தனியாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு சொற்றொடர் அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கலவை தொடர். இங்கே மேலேயும் கலந்து கிடக்குது. என்ன? கார்மேகம் கடுமையாக உழைக்கிறான், உழைச்சதால் வாழ்க்கையில் உயர்றான், அப்போ இது தொடர்ந்து வருது. அங்கே அதனால் அதனால் ஆகையால் ஏனெனில் வந்தால் தொடர்நிலை போட்டுருங்க. கலவை தொடர் எப்படி இருக்குன்னு கேட்டால் நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை, முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இல்லை, முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால், ஓகேங்களா, அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண் பெற்றான் அப்படின்னு ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு சொற்றொடர். நேற்று புயல் வீசியது, ஓகேங்களா, தனிச்சொற்றொடர். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர். இது ஒரு நேற்று புயல் வீசியது ஒரு தொடராச்சா. பள்ளிக்கு விடுமுறை அப்படிங்கிறது அது ஒரு தொடர். அப்போ ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு சொற்றொடரே இருக்கும், ஓகேங்களா. ஒன்று அல்லதுக்கு மேற்பட்ட துணை தொடர், இது ஒரு தொடர், இது ஒரு தொடர், அது ஒன்றா இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், சரிங்களா. இப்போ பாருங்கள், முருகன் அப்படின்னு சொல்லக்கூடியது இரவும் பகலும் அயராது படித்ததால் மதிப்பெண்கள் பெற்றான். இரவும் பகலும் ஒன்று, அயராது படிக்கிறது ஒன்று, கூடுதல் மதிப்பெண் ஒன்று. அப்போ ஒரு தனியாக இருக்கக்கூடிய முருகன் அப்படிங்கிறது ஒரு தொடர், ஓகேங்களா. முருகன் இரவும் பகலும் அயராது படித்தான், அதனால் மதிப்பெண் பெற்றான். இப்போ இதுக்கும் மேலே இருக்கக்கூடிய தொடர் நிலைக்கும் ஒரே குழப்பமாக இருக்கும். அப்போ அதனால் என்ன பண்ணணும்னா, இது தொடர்நிலையாக கலவை தொடரான்னு நிறைய பேருக்கு குழப்பமாயிடும். அதுக்கு என்ன பண்ணணும், அதனால், ஆகையா, ஏனெனில் முதலில் இணைப்புச் சொற்கள் வந்ததுன்னா அது தொடர்நிலை, ஓகேங்களா. கலவை தொடர் என்றால் ஒரு தொடர் இருக்கும், அதில் அதற்கு மேற்பட்ட துணை தொடர்கள் சேர்ந்து வந்தால் அது கலவை தொடர். இங்கே மெயினாக இந்த அதனால் ஆகையால் பார்த்தீங்கன்னா சரியாக போயிடும், சரிங்களா. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டால் நேர்கூற்று அயற்கூற்று நம்ம பார்க்க போகிறோம். நேர்கூற்று அயற்கூற்று அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன்றுமே கிடையாது. நேர்கூற்று என்பது என்னென்னா மேற்கோள் புள்ளிகள் இட்டிருப்பாங்க. ஒரு தொடர் இருக்குதுன்னா இதில் மட்டும்தான் நேர்கூற்றில் வந்து மேற்கோள் இருக்கும். ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு தொடர் கொடுத்துட்டு அதை அயற்கூற்றாக மாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அயற்கூற்றாக இருக்கும், அது நேர்கூற்றாக மாற்றுன்னு சொல்லுவாங்க. மெயினாக மாற்றுறதெல்லாம் இப்போ அதிகமாக கிடையாது. எப்படி இருக்குதுன்னு கேட்டால் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நேர்கூற்றுனா மெயினாக நீங்கள் கவனிக்கும் போதே அந்த மேலே இருக்கக்கூடிய குறியை பார்த்துட்டிங்கன்னா போதும், சரிங்களா. மாணவர்களே நாளை ஒழுக்கமுடைமையில், ஓகேங்களா, குறள்கள் ஐந்தினை படித்து வருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஒழுக்கமுடைமையில் குறள்கள் ஐந்தினை படித்து வருக என்று இவ்வாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறியதை தொடர் நேர்கூற்று தொடர். மாணவர்களை பார்த்து என்ன சொல்கிறாரு, ஒழுக்கமுடைமை ஒரு அதிகாரம் திருக்குறள் இருக்கக்கூடியது, அதில் எத்தனை குறளை குறள்கள் 5 படிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் மாணவர்கிட்ட சொல்கிறாங்க. இதில் எப்படி இருக்குன்னு கேட்டால் இதில் மேற்கோள்கள் குறிகள் இடம்பெறும், தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். ஒன்று முன்னாடி இருக்கிறவன்ட்ட சொல்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. தன்மையில் நம்ம கிட்ட இருக்கிறவன்ட்டையும் நமக்கு, ஓகேங்களா, தன்மையில் முன்னாடி இருக்கிறவன்ட்டையும் நம்ம சொல்கிற மாதிரி வரலாம், ஓகேங்களா. இங்கே மாணவர்களை ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, அப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிறவங்கள சொல்கிறாரு, முன்னிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்து இங்கு இப்போது இவை என சுட்டு பெயர்கள் வரும், ஓகேங்களா. இங்கே யாரை சொல்கிறாங்க, இங்கே அப்படின்னா இவர்களை சொல்கிறாங்க, மாணவர்களை, இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நேற்று இன்று நாளை என காலப்பெயர்களும் வருமா, ஓகேங்களா. இதில் என்ன காலப்பெயர் வந்திருக்குது, நாளை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னன்னா இந்த மேற்கோள்கள் இடம்பெற்று இருக்கும், ஓகேங்களா. தன்மை முன்னிலை பெயர்கள் வரும். அதுக்கப்புறம் இங்கு இப்போது இவை என சுட்டு பெயர்கள் வரும். நேற்று இன்று நாளை என காலப்பெயர்கள் வந்தால் அது என்னன்னா நேர்கூற்று. நேர்கூற்று என்றால் மேலே குறி இடம்பெற்றும் பார்த்துங்க. தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றால், தேன்மொழி என்ன பண்ணியிருக்காங்க, பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றால் அப்படின்னு சொல்லியிருக்குதா. இப்போ நான் நாளை என்பது அந்த நேற்று இன்று நாளை அது வந்து போச்சா, மதுரைக்கு செல்வேன். ஓகேங்களா? தேன்மொழி என்ன சொல்லியிருக்காங்க? பொன்னியிடம். அப்போ யார்கிட்ட சொல்கிறான்? முன்னாடி இருக்கக்கூடிய முன்னிலையில சொல்கிறாங்க. மேலே என்ன குறி இருக்குது? நாளை என்பதும் வந்திருக்குது, முன்னாடி இருக்கக்கூடிய முன்னிலையும் சொல்லுது அப்படிங்கிறத இதை பார்த்துக்கோங்க. மெயினாக அந்த குறியை மட்டும் பிடிச்சிக்கோங்க. அதே அயற்கூற்றில் வரும்போது எப்படி இருக்கும்னு கேட்டால் அந்த குறி இடம்பெறாது. ஓகேங்களா? அயற்கூற்றில் வரும்போது அந்த குறி இருக்காது. ஓகேங்களா? பாருங்க, ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை அயலார் கூறுவது போல் அமைப்பது அயற்கூற்று. ஒருவராக இருக்கலாம், இல்லை நிறைய பேர் இருக்கலாம், யாரோ சொல்கிற மாதிரி. அயர் என்றால் யார்? யாரோ ஒருத்தவங்க. நேர்கூற்றுனா நேராக முன்னாடி இருக்கக்கூடியவங்க. நம்ம கூட இருக்கிறவ தன்மையிலையும் சொல்லலாம், முன்னாடி இருக்கிறவங்க சொன்னால் அது நேர்கூற்று. அயற்கூற்றுனா யாரோ ஒருத்தவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட சொல்கிறது அப்படின்னு பாருங்க. இங்கே பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு வருவதாக கூறினா. அப்படி சொல்லும் போதே தெரியுது இல்லை, யாரோ ஒருத்தவங்க பொன்னி, ஓகேங்களா, தேன்மொழிகிட்ட தான் நான் மறுநாள் நான் மதுரைக்கு செல்வதாக கூறுறாங்க. அப்போ யாரோ சொல்கிற மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்படி அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது அயற்கூற்று அப்படின்னு சொல்லி. அயற்கூற்றில் மேற்கோள்கள் குறிகள் வராது. கூற்றில் தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறும். அங்கே வந்து நம்ம நேர்கூட்டில் நேராக நம்மக்கிட்ட இருக்கிறவங்களையும் முன்னாடி இருக்கிறவங்களையும் சொன்னோம். இது வந்து படர்க்கை என்றால் வேற ஒருத்தர் எங்கேயோ ஒரு இடத்துல சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவை அங்கே என மாறும். எதுன்னு கேட்டால் சுட்டு பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரும்போது என்ன வந்துருச்சுன்னா இங்கு இப்போது இவை வந்துச்சு. அங்கே வரும்போது எப்படி வரும்னு கேட்டால் அயற்கூற்றில் அவை அங்கே, ஏன்னா அவை என்றால் அங்கே யாரோ ஒருத்தவங்க சொன்னோம், அவை என்றால் அங்கே யாரோ ஒருத்தவங்க சொல்லுவாங்க. காலப்பெயர்கள் வந்து அந்த நாள் மறுநாள் என மாறும். இங்கே முன்னாடி பாருங்க, தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக சொன்னோம். அங்கே வரும்போது காலப்பெயர் எப்படி இருக்கும்? நேற்று இன்று நாளைன்னு இருக்கும் நேர்கூற்றில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்நாள் மறுநாள் என மாறும்னு சொல்கிறோம். என்று ஆக என்னும் இணைப்புச் சொற்களும் இங்கே இடம்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே மதுரைக்கு செல்வதாக செல்வதாக வந்திருக்குதா? ஓகேங்களா? அதை பார்த்துங்க. அப்போ மதுரைக்கு செல்வதாக கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நாளை மதுரைக்கு செல்வேன் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் இங்கே வந்துருச்சுன்னா அது செல்வதாக கூறினார் அப்படின்னு சொல்லியிருக்கா. சரி, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது உடன்பாட்டு தொடர். இது கொஞ்சம் கேட்குறாங்க. இது என்ன பிரச்சனைனா நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஓகேங்களா? உடன்பாட்டு தொடர் எப்படி இருக்கும்னு கேட்டால் தன்வினை தொடராகவும் செய்வினை தொடராகவும் பார்க்கறதுக்கு இருக்கும். ஓகேங்களா? இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, உடன்பாட்டு தொடரில் கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு இருக்கா. இது எதுக்கு போய் சேரும்? தன்வினைக்கு போய் சேருமா? அந்தாண்ட கலைச்செல்வி கட்டுரையை அப்படின்னு வந்துட்டா ஐ அங்கே மறைச்சு வந்து அதுக்கு யார் போயிடும்? செய்வினைக்கு போய் சேர்ந்துடும். அதனால் சார் இது தன்வினைக்கு வருதே அப்படின்லாம் இங்கே யோசிக்கக்கூடாது. ஓகேங்களா? உடன்பாட்டு தொடரும் தன்வினையும் செய்வினையும் ஒரே சேமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சரிங்களா? இங்கே நம்மளுக்கு கொடுத்துறதுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. செயல் அல்லது தொழில் நிகழ்வதை நேர்மறையாக உணர்த்துவது உடன்பாட்டு தொடர். நேர்மறையாக உணர்த்து, நேராக அப்படியே சொல்கிறது. கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் அப்படின்றது. இங்கே வரும்போது உங்களுக்கு ஆப்ஷன் வந்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினைலாம் வராது. இங்கே என்ன வரும்னா உடன்பாட்டு தொடர் வரும், எதிர்மறை தொடர் வரும், பொருள் மாறா எதிர்மறை தொடர் வரும், அப்புறம் நேர்கூற்று அயற்கூற்று, இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வைப்பாங்க. நீங்கள் இங்கே பயப்படவே தேவையில்ல. இங்கே என்னன்னு கேட்டால் உடன்படுறது, அவங்க உடன்படுவாங்க. யார்? கலைச்செல்வி என்ன பண்ணுறாங்க? கட்டுரை எழுதினால் அப்படின்னு சொல்லி அவங்க அப்போ எழுவாய்க்கு அந்த பயன் போய் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உடன்பாடுனா அவங்களுக்காக உடன்ப. அப்போ செயல் அல்லது தொழில் நிகழ்வை நேர்மறையாக உணர்த்துவது. நேர்மறையாக உணர்த்துவது தான் உடன்பாட்டு தொடர். அதையே அப்படியே கொஸ்டின் கேட்டுருவோம். சரிங்களா? உடன்பாட்டு தொடர் அவங்க உடன்ப. எதிர்மறை தொடர்னா அந்த உடன்பாட்டு தொடரை அப்படியே அவங்க செயல்படாத மாதிரி. இங்கே பாருங்க, கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல், அப்போ எழுதலை அப்படிங்கிறாங்க. எதிர்மறைனா என்ன? அது செய்யறேன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதான். தொடரில் கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை என செயல் நிகழாமையை கூறுவது. அங்கே செயல் நிகழதை சொல்கிறது, இங்கே நிகழாமையை சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துங்க. அடுத்தது பொருள் மாறா எதிர்மறை தொடர். இதுதான் கொஸ்டின் அடிக்கடி வரக்கூடிய டாபிக். என்னன்னு கேட்டால், கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இறால் அப்படின்னா, எழுதாமல் இறால்னா அப்போ எழுதாமல் இல்லை அப்படிங்கிறோம். எழுதாமல் இல்லைன்னா என்ன அர்த்தம்? எழுதியிருக்கிறான்னு அர்த்தம். மேலே வந்து உடன்படுறதுனா கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் அப்படின்னு இருக்குது, அது உடன்பட்டு அவங்க எழுதுறாங்கன்னு அர்த்தம். அதே தான் இங்கே கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இறால் அப்படின்னா, எழுதிலல் அப்படின்னா எதிர்மறை, எழுதாமல் இல்லைன்னா எழுதியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் இது என்னன்னா பொருள் மாறா எதிர்மறை தொடர். இந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். எழுதாமல் இறால் அப்படின்னா அவங்க எழுதுறாங்கன்னு அர்த்தம், பொருள் மாறலை, எழுதுறாங்கன்னு அர்த்தம். அதான் பொருள் மாறலை. எதிர்மறை தொடர் அப்படின்னா எழுதாமல் இறால்னு அங்கே எழுதிலல்னா எதிர்மறை, இது கொஞ்சம் எழுதாமல் இறால்னா ஓகேங்களா, அது பொருள் மாறா எதிர்மறை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? இவ்வளோ தான் இதில் இருக்கக்கூடியது, நல்லா படி.